ஆரம்பிக்கலாங்களா?
யாரு நிலைக்க போவது யாரு?
வணக்கம். இன்று நம்ம யார் பார்க்க வந்திருக்கோம்னா திரு வேலு சார் அவர்களை பார்க்க வந்திருக்கோம். பெங்களூரின் கோட்டை வந்து அவருடையது அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிக்கணும்னு விரும்புறேன். அதாவது பெங்களூர்ல பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளா பயங்கரமான கட் அவுட்டுகளையும் அப்புறம் வந்து கமல் சாருக்கான போஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் கொண்டாட்டங்களையும் வந்து இவர் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து அரசல் புரசலா தான் அது தெரியும். இன்னைக்கு தான் வந்து KS Ravi sir, Jeeva Kamal sir இவங்கெல்லாம் வந்து KK நகர் ஜீவா கமல் சார்லாம் சொல்லி சாரை பார்க்கணும் அப்படின்னு வந்து பெங்களூருக்கு வந்திருக்கேன். எனக்கே ரொம்ப ஒரு இதுவா இருக்குது. 10 வருஷமா பெங்களூர் வந்துட்டு இருக்கேன், சாரை நான் இன்னும் பார்க்கல. ஸோ இன்னைக்கு பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார், உங்களுக்கும் கமல் சாருக்கும் எப்படி வந்து இந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த உறவு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்க.
நான் கர்நாடகா கமல்ஹாசன் நற்பணி இயக்கம் 40 வருஷமாக நான் இயக்கத்தில் இருக்கிறேன். ஆனால் நான் வந்து கர்நாடகா பொறுப்பை எடுத்து ஒரு 25 வருஷம் கிட்ட ஆகிருக்குது. நான் மாநில பொறுப்பாளராக இருக்கிறேன் ஆர் வேலு. நான் வந்துட்டு தலைவருடைய தீவிர ரசிகனாக இருந்து ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க குணசில இருக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து தங்கல் சார் வந்தார். தங்கல் சார் வந்த பிறகு பல ஊர்களெல்லாம் சுற்றி பார்த்துக்கிறேன். எல்லா ஊர்லேயும் நற்பணி செய்கிறதெல்லாம் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு பெங்களூரில் என்னென்ன செய்யணுன்ட்டு நான் தீர்மானித்து சாருக்கு எங்கெங்கே எப்படி எப்படி செய்யணுன்ட்டு ரசிகரை இஸ்து பிடிச்சி எல்லோரும் எங்கெங்கே எப்படி எப்படி யார் யாரை செய்ய வைக்கிறன்றது எல்லாமே இதுவரையிலும் நான் செஞ்சுன்னு வந்துன்னுக்கிறேன். இப்பயும் நம்மளுடைய எல்லா படத்துக்குமே ஒரு ஒரு படத்துக்கும் வித்தியாசமாக செஞ்சு பல முன்னணியில் இருக்கிற நாங்கள் இன்றைக்கும் 20ஆம் தேதி மீட்டிங் வச்சுன்னுக்கிறேன் நம்ம தட்லைட் படத்துக்கோசரம். இப்போ சார் வந்து இருந்தால நான் உங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்திருக்கிறேன். அவர் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்கிறது ரெடி.
வேலு சார் பார்த்தீங்கன்னா நிறைய கட் அவுட் வச்சிருக்காரு. இப்போ நம்ம அதை வீடியோவில் அதை நம்ம பார்க்கலாம் ஒன்னொன்னா. அவ்வளோ வந்து எப்படி சொல்றது, ஒரு பெங்களூரை வந்து பெங்களூரின் கோட்டையை வந்து சாருக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சென்னையை விட கம்பேர் பண்ணும்போது, நான் சென்னை தான், ஆனால் நானே வந்து சொல்றேன், சென்னையை விட கம்பேர் பண்ணும்போது பெங்களூர் வந்து நம்மளோட 10 படி மேலேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நான் வந்து கட் அவுட்டுகளை, மாலைகளை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன் பெங்களூர் ஃபேன்ஸ் வந்து. அது வந்து முழு காரணமே பார்த்தீங்கன்னா வேலு சார் தான் அப்படின்னு நமக்கு தெரியுது. சார், உங்களுக்கு எப்போதுல இருந்து சார் கமல் சாரை பிடிக்க ஆரம்பிச்சது சார்? எந்த வயசுல?
குருலேருந்துன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
குரு படம் பார்த்துக்கிறேன். அந்த ஃபீல்ட்லேருந்து நான் ரசிகராக இருந்துக்கிறேன். நாயகன் வந்து அதுக்கு முன்ன ஒரு 2-3 படம் முன்னே ரசிகர் வந்து தேட்டரில் நான் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் நாயகன்லேருந்து மாலை போடுறது இந்தமாரி எல்லாம் செஞ்சுன்னு வரும்போது தான் நம்மளும் ஒரு ரசிகனை ஒரு மன்றம் ஓப்பன் பண்ணிட்டு 90ல் வந்து 90ல் வந்து நவரச நாயகன் ஓப்பன் பண்ணேன்.
ஓகே. ம்.
ரேஷ் நம்பரு 5578.
ம்.
நம்ம இயக்கத்தில் ரசிகர்லாம் இருந்து நாங்கள் ஒரு 20 பேர் சேர்ந்து ஒரு ரசிகர் மன்றமாக பண்ணோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து செய்யும்போது குணசீலன்னு நம்ம ஒசூரில் சூரி, இங்கே பெங்களூருலாம் வந்துட்டு நம்ம ஒரு மன்றம் தலைமை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னகுமார் இருந்தார் ஃபஸ்ட்டு. அவர் கல்யாணம் ஆனோடனே ஒதுங்கிட்டார். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து செய்யணுன்றது நம்மலாம் ஒரு ஆளுங்கெல்லாம் செலெக்ஷன் பண்ணி ஒரு 2-3 பேர் பொறுப்பு போட்டோம். அப்புறமா அவங்க தாண்டி அப்புறம் குணசீலன் வந்துட்டு இல்லை இல்லை எல்லோரும் உன்னை பற்றி தான் சொல்கிறாங்க, நீ எடுத்து செய்யலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி சரி ஆச்சுன்ட்டு நம்ம அதை எடுத்து செய்யும்போது தான் இதெல்லாம் கற்றுக்கணும் நான் சாருடைய.
ஓகே.
நானும் சில விஷயம் வேலை வெட்டியெல்லாம் இருந்திருப்பேன், ரொம்ப சோக்கி அப்படி இப்படின்னு பண்ணின்னு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம இயக்கத்துக்கு நம்ம தலைவர்னால இனி நான் தெரிந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கின்னு அவருக்கோசரம் என்ன நான் செய்யணும் நற்பணிகள்ன்ட்டு நான் தொடர்ந்து இன்றைக்கி வரலாம் செஞ்சுருந்தாங்கிறேன்.
ம்.
அது ரசிகர்கள்லாம் தெரியும். அது நீங்கள் இன்னும் நான் தெரியப்படுத்துவேன் சாருக்கோசரம்.
Okay sir.
ஆனால் சார் வீட்டுக்கு வர அளவுக்கு நான் செஞ்சுக்கிறேன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கோசரம் அவர் என் கடவுள்னு சொல்லலாம். நான் கடவுளோட ரேட்டை பார்த்ததில்ல, என் வீட்டில் என் கடவுளை பார்க்கும்போது அதோடைய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை.
ம்.
ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் தங்கவேல் சார் தான்.
ஓகே.
அவர் இல்லாமல் நான் எதுவும் செய்ய முடியாது. அவர் தான் எல்லாமே முழுக்க முழுக்க தங்கவேல் சார், தங்கவேல் சார்.
ஓகே.
இன்றைக்கி 10 பேர் சார் கூட இருந்தாலும் எங்களுக்கு தங்கவேல் சார் தான்.
தகவல் சார் தான்.
ஆனால் குணசீல என் கூட இருந்தார், நல்லா செஞ்சார்.
ம்.
அவர் பின்னாடியே நாங்கள் இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் தங்கவேல் வந்தோடனே முழுக்க முழுக்க அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
Okay sir.
நற்பணி ஆகட்டும், கட்சி ஆகட்டும், எல்லாமே நாங்கள் அவருக்கோசம் செஞ்சுதான் இருக்கிறோம். தங்கவேல் இது வேறு வேலை இப்படி செய்யணும்னா அந்த வேலை தான் நாங்கள் செய்வோம். இன்றைக்கி வரல வரும் இந்த படத்துக்கோசரம் வெயிட்டிங் இருக்குது. இந்த படம் ஆனோடனே ஒரு நற்பணி பண்ண போகிறோம், கேஜிஎஃப்ல பண்ண போகிறோம், பெங்களூர் சிட்டியில் பண்ண போகிறோம், கர்நாடகா நாங்கள் எல்லாம் சேர்ந்து கிராண்டாக பண்ண போகிறோம்.
ம். Okay sir. அதாவது நற்பணி வந்து நம்ம கமலஹாசன் சார் வந்து நற்பணி நாயகன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகநாயகன் மாதிரி நற்பணி நாயகன், இவரை மாதிரி வந்து நற்பணிகள் பண்ணது வந்து யாருமே இல்லை. தன்னுடைய உடலையே வந்து மருத்துவக் கல்லூரிக்கு தானம் பண்ணியிருக்காரு. உடல் பாகங்களை நிறைய ஃபேன்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. சார் நிறைய நற்பணி பண்ணியிருக்காரு. அதை சொன்னோன்னா கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் ஆயிரும். நீங்க அவ்வளோ நேரம் அந்த வீடியோ பார்க்க மாட்டீங்க. அதனால வந்து நான் வந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வீடியோவையும் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. நான் உங்களுக்கு அதை நான் டிஸ்பிளேல போடுறேன், நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உலகநாயகனின் கோட்டை வந்து இந்த பெங்களூர் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது. வேலு அவர்கள் இதை கோஆர்டினேட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது பெருமையா இருக்கு.
வருந்தி உழைப்பவன் யாரு? வயசை
இப்போ ஒரு இன்சிடென்ட்ஸ் மட்டும் சார் எனக்கு சொன்னாரு, அதை நீங்களும் வந்து கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கமல் சார் வந்து உங்க வீட்டுக்கு வந்து அந்த அனுபவத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் ஃபுல்லா. அது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான தருணம்.
அந்த சார் வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி அந்த நோய் நொடி எல்லாமே போயிடுச்சு.
இல்ல அது அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லுங்க, அது எப்படி நீங்க இன்விடேஷன் கொடுக்க போனது?
நம்ம மூத்த பையனுக்கு கல்யாணம் வச்சுருந்தோம். அப்போ கல்யாணம் வச்சுருக்கும்போது தங்கல் சார் நானும் சென்னைக்கு தூங்கவன படத்துக்கு ஷூட்டிங் போயிருந்தோம். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சார் இருந்தார். 1 மணி டைமில் லஞ்ச் டைமுக்கு வந்தார். அப்போ தங்கல் சார் நானும் போயிட்டு சார்கிட்ட பேசணும், இந்த மாதிரி கல்யாணம் இருக்குது பையன் வந்து மேரேஜ்னு தங்கல் சார் கேட்டோடனே சார் என்ன பண்ணார், என்ன இல்லைன்னாரு, இதுமாரி கல்யாணம் வந்து சார் ஆச்சு வர அப்படின்னாரு. சார் ஆச்சுன்ட்டு நாங்கள் தங்கல் சார் வந்துட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு பத்திரிக்கை கொடுக்கும்போது அடிபட்டுச்சு. அடிபடும் போது தங்கல் சார் எனக்கு ஃபோன் பண்ணார், பத்திரிக்கை கொடுக்கணும் சாருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு. ஆமாம் சார் இதுமாரி அடிபட்டுக்குது சார் அப்படின்னு சொன்னேன். ஏன் சார் இது மாதிரி திடீர்னு சொல்கிறேன் அப்படின்னு. ஆமாம் சார் இது ஆயிடுச்சு நான் சொல்ல அப்படின்ட்டு. சரி என்ன பண்ணலான்ட்டு நான் பையனை தான் அனுப்பணும் சார், நீ வர முடியாதான்னு கேட்டார். வர முடியாது சார் என்ன பையனை அனுப்பிச்சேன். பையனை அனுப்பிச்சோடனே எங்கள் தம்பியெல்லாம் அனுப்பிச்சேன். திரும்ப நம்பி மஞ்சுன்ட்டு நம்ம ஃப்ரெண்டு, அவர் நம்ம இயக்கத்தில் இருக்கிறவர் தான், எல்லோரும் அனுப்பிச்சேன். அனுப்பிச்சோடனே சார்கிட்ட போய் பத்திரிக்கை கொடுத்தோடனே சார் கேட்டுக்கிறாரு, என்ன ஆச்சு அப்பாவுக்குன்னு. இந்த மாரி சொன்னோடனே சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் காலையில் 11 மணிக்கெல்லாம் வரேன்னு தகவல் சார் மெசேஜ் சொன்னோன்னே எனக்கு இந்த ஜுரம்லாம் அப்படியே போயிடுச்சு. அந்த ஒரு மாதிரி எனக்கே ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு. சரி இந்தமாரி கடவுளை நம்ம வீட்டில் பார்க்கும்போது அதனுடைய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை. நம்ம அப்பா அம்மா வளர்த்துருக்கலாம், ஆனால் அதை தாண்டி எங்கள் தலைவர் வீட்டுக்கு வந்தோன்னே ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அவர் வந்தோடனே எங்கள் ஃபேமிலி கீமிலி எல்லாரும் ஒரு 100 பேர் மேலே இருப்போம். ஃபேமிலி எல்லாம் 100 பேர் அந்த வீட்டில் எல்லாருமே அடிச்சிட்டேன். அடிச்சிட்டோன்னே எல்லாருமே உட்கார வச்சு போட வச்சோம். எல்லாருமே போட வச்சோம். போட வச்சோடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் ரசிகருக்கு கோபம் ஆயிடுச்சு. ரசிகர் மேலே ஒரு வருத்தம் இருந்துச்சு எனக்கும். எனக்கு அவங்களுடைய இன்றைக்கும் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் சாரு வந்துட்டு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னாரு. நான் அதெல்லாம் தெரியப்படுத்தல. தெரியப்படுத்தி நான் வர வைக்கிறேன்னா ரோடெல்லாம் பூ போட்டு வர வச்சுருப்பேன். எனக்கு அது ஒரு பெருமை. சரி இவ்வளோலாம் செலவு பண்ணுற தேட்டரில், ஆனால் ரோடு ஃபுல்லாக நம்ம பூ போட்டு வர வைக்கலாமே அப்படின்னு அந்த பாக்கி கிடைக்கும் போது நம்ம செய்யலாம். நம்ம ரசிகருக்கு பேஜார் பண்ணிக்காதீங்க. இதுதான் நடந்தது. சந்தோஷமாக இதுமேல் நம்ம ஒரு ரசிகர்லாம் ஒற்றுமையாக இருந்து என்ன செய்யணுமோ செய்யலாம். இதுதான் நடந்தது. என் கல்யாணத்துக்கு என் பையனுக்கு வீட்டுக்கு வந்து போனார். இது சந்தோஷம் ஆச்சு எனக்கு.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட் அவுட்ல இருந்து கீழே விழுந்துடுறது, மாலை போடும்போது கீழே விழுந்து இறந்துடுறதுன்னு இருக்கு. அந்த நடிகர்கள் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல, நிறைய பேருக்கு நடந்திருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேர்ல. ஆனா தன்னுடைய ஃபேன் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவரால் வந்து பத்திரிகை வைக்க வர முடியலன்னு சென்னையில இருந்து கிளம்பி பெங்களூருக்கு வந்தது எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே கிடையாது, உலகநாயகன் மட்டும்தான். ஏன்னா உலகநாயகனின் ரசிகர்கள் வந்து அவருக்காக உயிரையும் கொடுப்பாங்க அப்படின்றது உலகநாயகன் நல்லா தெரிஞ்சுதான் அடுத்த நாள் அவ்வளவு ப்ரோக்ராம் இருந்து கூட அவர் கிளம்பி வந்து வந்திருக்காரு அப்படின்றது எனக்கே வந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ எல்லாருமே நான் சொல்லிக்கிறது ஒரே விஷயம் தான், நீங்க நிறைய நற்பணிகள் பண்ணுங்க. நீங்க வந்து உலகநாயகன் சார் போய் தேடி போய் போட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, புரியுது, மீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அவரே தேடி வரணும்னா நம்ம நற்பணிகள் நிறைய பண்ணா வந்து கண்டிப்பா வந்து சார் வந்து நம்மளை தேடி வருவாரு அப்படின்றது வந்து இதுக்கு பெரிய உதாரணம்.
இல்லை, கேஜிஎஃப்ல சார் கோயிலை கட்டிக்கிறார்.
கோயிலு. ம்.
சார் கேஜிஎஃப்ல வந்துட்டு சார் பேர் மேலே நாங்கள் கோயிலை கட்டிக்கிறோம். கேஜிஎஃப் மூர்த்தி, பாபு, நாங்கள் பெங்களூரில் கர்நாடகாவில் சார்பில் சேர்ந்து எல்லோரும் தோட்டத்தில் கேஜிஎஃப்ல வந்துட்டு ஒரு 60,000 65,000 செலவில் ஒரு கோயிலை கட்டிக்கிறோம் அவருக்கு.
ம்.
அது ஃபோட்டோலாம் இருக்குது, எல்லாமே வீடியோ இருக்குது. அது அந்தமாரி அவர் கோயில் கட்டி வச்சுக்கிறோம். அதுமாரி நற்பணிகளும் நிறைய செஞ்சுக்கிறோம். கேஜிஎஃப்லேயும் செஞ்சுக்கிறோம். அங்கேயும் கேஜிஎஃப்ல ஒரு 5-6 நற்பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். இங்கே பெங்களூர்லேயும் அந்த வருஷம் வருஷம் செஞ்சு தாங்கிறோம்.
ஓகே.
செய்யாதில்லை, அன்னதானம் வந்து எல்லாமே செஞ்சுருக்கிறோம். அதே போல் சுபாஷ் அந்த பக்கம் செய்கிறாரு, இந்த பக்கம் நந்தகுமார் ராஜன் இவங்கெல்லாம் செய்கிறாங்க சிவாஜி நகரில், இந்த பக்கம் நாங்கள் செய்கிறோம்.
ஓகே.
எல்லாம் மாற்றி மாற்றி அந்தந்த ஏரியாவுக்கு செஞ்சு தான் இருக்கிறோம். அதே போல் இன்னும் வந்துட்டு 7 ஸ்டார் வந்துட்டு ஒரு உதவி ஆகட்டும், அவங்க ஒரு குரூப் சேர்ந்து இப்போ இதை கொடுக்கறதுலேருந்து எல்லாமே செய்கிறாங்க அவங்களும். அதே மாதிரி நம்ம பெங்களூர் ஃபுல்லாகவே ரசிகர் வந்துட்டு ஒரு நற்பணினாலும் எல்லாருமே சாத் கொடுப்பாங்க. அதில் புரிச்சுங்களா? அது பேர் சொன்னாக்கா எப்போ நம்ம பேர் சொல்லணும்னு கோச்சிக்குவாங்க.
ஆமா, என் பேர் வச்சுக்கோ.
அதனால நான் சொல்ல இது பண்ணுறேன். அதுமாதிரி சில பேர் எல்லாருமே ஒரு நற்பணி நபருக்கு இங்கே பெங்களூர் பொறுத்தவரையிலும் ஒரு கோட்டை தான் ரசிகரும் நான் பாராட்ட வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது அவங்கள பற்றி. ஏன்னா ஒரு ஒரு மன்றமும் நான் அப்படி வளர்த்து வச்சு வாட்சி சார், இது 100 வாட்சி
ஓ.
சார் பேர் மேலே எல்லோரும் கொடுத்தது கோல்டு கேஸு இங்கே அந்த அந்த மற்ற இப்போ நம்ம பச்சன்ற ஒருத்தர் முஸ்லீம் தான், என் கூட 40 வருஷமாக பயணிச்சுங்கிறாரு.
ஓகே. ஓ.
40 வருஷம் அவர் அந்த சில்லறை அடிப்பார் தேட்டர்லலாம்.
ஆ. அப்படியா?
இன்றைக்கி ஒரு கட்டோட வச்சு மாலை போடுற அளவுக்கு இருக்கிறார் அவர்.
Okay okay. ம்.
இப்போ 2-3 படத்துக்கு அவர் செஞ்சு தான் இருக்கிறாரு, பிராண்டாக செஞ்சுக்கிறாரு. இப்போ அவர் தனியார் 100 செய்கிறாரு. எந்த நம்ம சந்துன்னுக்கிறாரு, அவர் 3 லட்ச ரூபாய் ஒரு படத்தை வச்சுருந்தா ரிலீஸ் செலவு பண்ணுவார்.
சாப்பிடு. ஆமா. ம். ம்.
அதே போல் மூர்த்தி முத்துங்கிறாங்க, அவங்களும் பயங்கர செலவு பண்ணுவாங்க. அப்புறமா 7 ஸ்டார் இருக்குது, அவங்க ஏரியாவில் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு எல்லாம் சேர்ந்து அவங்க பண்ணுவாங்க.
ம்.
அதேமாதிரி குட்டையில் இருக்கிறாங்க, அந்தமாரி ரசாலு, யூரி காலனி, இந்தமாதிரி தோட்டலாம் ஸ்ரீராமபுரத்தில் எல்லாமே சுற்றி முற்றி எங்கள் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பயங்கரமாக செய்கிறவங்க தான்.
ம். ம். ஓகே.
அந்தமாரி நம்ம வளர்த்து வச்சுக்கிறோம். சாருனாவே ஒரு மூச்சு இல்லாத என்ன செய்யணும்னு கேட்பாங்க.
ம்.
இப்படி செய்யணும்னா ஆ ஓகே அப்படின்னு தான். இப்போ நான் ஒரு வாரமாக ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் பேசியிருந்தாங்கிறேன், இந்தமாதிரி 20ஆம் தேதி மீட்டிங் வைக்கலாம், இதுமாரி செய்யணும்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க நான் சேர்த்து ரெடி அப்படின்றாரு.
ம்.
அது நம்மளுக்கு ஒரு பெருமை.
ம்.
ஆனால் அதை மீறதில்லை. ஒரு போட்டின்னு வந்தாலும் சரி, ஒரு நம்ம இது மார்க்கெட் பக்கம் பூர்ணிமா ஒரு தேட்ரு, இந்த படம் நீத்தாலுமே நிற்கணும் ரிலீஸ் ஆச்சு.
ம். ம். ஆ.
அப்போ ஒரு போட்டி, அந்த போட்டிக்கு அந்த ரஜினி நம்மள்கிட்ட வந்துட்டு நம்ம போட்டி போட வேணாம், நம்ம அந்த பிக்சர் எதுவும் செய்ய வேணாம், நம்ம ப்ராப்ளம்லாம் இருந்தாலும் சரி ஆச்சு.
ம். ம்.
நான் மீட்டிங் போட்டு ஓகே சொல்லிட்டேன். அப்புறமே யாராவது ரஜினி சரி சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டுக்கிறாங்க, ஒரு மாலை போட்டு ரஜினி போட்டுக்கிறாங்க, நம்ம ரசிகர் கூடல அப்படியே நைட்டு ஸ்பாட்லேயே மாலை கட்டோடெல்லாம் போட்டு ரொப்பி பயங்கரமாக ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அதை அது ஃபோட்டோ அத்தாட்டிக்குது, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அது எல்லாமே.
ஓகே. ஓகே.
நினைத்தாலின் படத்துக்கு.
ம்.
அப்புறமா போலீஸார் வச்சு லட்டி சார்ஜ் பண்ணி எல்லாத்தையும் பிச்சு போடு.
ஓ.
அதுவும் லீடிங்கில் இருக்குது. லீடிங் தீர்வு போட்டால் கூட உனக்கு அனுப்புகிறேன். எது எது லீடிங் பண்ணிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும் காம்படிஷனில் அதுவும் அனுப்புகிறேன் எல்லாமே.
ஓகே.
அந்தமாரி எல்லாமே விட்டு தர மாட்டாங்க நம்ம ரசிகர். எந்த நேரத்துக்கு கூப்பிட்டாலும் வந்து நிற்பாங்க. அதுதான் எங்களுடைய இது பெங்களூரில். அதுதான் சொல்லுது, பெங்களூர்னாவே சாருக்கு ஒரு கோட்டை.
ஆமா
இப்போ இல்லை, இது எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு மறுச்சரித்தா 100 வாரம் மேலே ஓடிச்சு பெங்களூரில்.
ஆமா, 600 700 நாள் கிட்ட ஓடுது.
அந்தமாரி நான் அப்போ டிஃபின் இருந்து வேலைக்கு போவேன் அந்த வையா.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் ஃபீல்டில் நான் பார்த்துக்கிறேன். இதே சாகர சங்கமா பயங்கர ரெக்கார்டு, சுவாதி முத்தியம் பயங்கர ரெக்கார்டு, புஷ்பக விமானம்.
ஆமா
பெங்களூரில் வந்துட்டு சாருக்கு ஒரு கோட்டை தான்.
ஆமா.
இப்போதாங்க அண்ணாமலேருந்து அவங்களதெல்லாம் 2 வாரம் 3 வாரம் ஓடுற படம் தான் அவங்களதெல்லாம்.
ம். ம். ம்.
சில்வர் ஜூலி போடணும் படமே ஜாஸ்தி இருக்காது. நம்மளது வந்து கண்டினியூ நிறைய படமே அப்படியெல்லாம்.
ம்.
அந்தமாரி நம்ம ரசிகர் பொறுத்தவரையிலும் போட்டினாவே அது ஒரு பலம் இன்றைக்கி வரல வரும்.
ஓகே
ஆனால் நற்பணியும் நிறைய செஞ்சுக்கிறோம். ரத்த தானம் பண்ணிக்கிறோம், உடல் தானம் பண்ணிக்கிறோம், அதே போல் அன்னதானமும் பண்ணிக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். இதே தங்கவேல் வச்சு தான் பண்ணிக்கிறோம் நிறைய.
ஓகே சார்.
தங்கவேல் இல்லாத நாங்கள் ஃபங்க்ஷனே பண்ண மாட்டோம். அந்தமாரி இதே நம்ம கேம்ப் இங்கேருந்து சென்னையில் போய் பண்ணிக்கிறோம்.
ஓ, இங்கேருந்து கேம்ப் சென்னை.
இங்கேருந்து கேம்ப் அங்கே போய் சென்னையில் பண்ணிக்கிறோம். இது தங்கவேல் சாருக்கு தெரியும்.
ம். ஓகே.
50,000 ரூபாய்க்கு பொருள் எடுத்து போயிட்டு அங்கே கேம்ப் பண்ணிக்கிறோம். இப்போ லாஸ்ட்டு சென்னையில் கூட ஏதோ இதாச்சு.
ம்.
அப்போது அது ஒரு 3 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது அங்கே கேம்ப் பண்ணிக்கிறோம், இங்கேயும் கேம்ப் பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
நல்லா பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நற்பணி தான் ஃபஸ்ட்டு. படம் வரும்போது தான் தேட்டரில் அந்த டெக்கரேஷனு அது நற்பணி வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது நடந்தே நடக்கும்.
தேட்டரில் பண்ணுறது.
மாற்றி மாற்றி நான் பண்ணலாம், கூட இன்னொருத்தர் பண்ணுவோம், அவங்க பண்ணலாம், கேஜே பண்ணோம், பெங்களூர் சிட்டி பண்ணோம், பெங்களூர் சிட்டி இல்லைனாக்கா இன்னொருத்தர் மார்க்கெட், அப்படி எல்லோரும் பண்ணுறவங்க தான்.
ம். சரி. அதாவது பார்த்தீங்கன்னா கமல் சார் ஃபேன்ஸ்லேயே வந்து எவ்வளோ வெரைட்டி இருக்காங்கன்றது உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும். சார் வந்து தன்னுடைய லைஃபே அர்ப்பணிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 40-50 வருஷமா நற்பணிகள் பண்ணியிருக்காங்க, தானங்கள் பண்ணியிருக்காங்க, அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவ்வளோ. அதாவது சொல்லி ஃபோட்டோ எடுத்து போறதெல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து உதவி செய்யறது மட்டும்தான், அது எவ்வளோ பண்றோம் அப்படின்றத காமிக்கிறாங்க. நாங்கள் எதை ஃபோட்டோ எடுக்கிறோம்னா இந்த மாலை போடுறது, கட் அவுட் வைக்கிறது, இதை வந்து ஃபோட்டோ எடுத்து சார் வச்சிருக்காரு.
இந்த வருஷம்னா அந்த கேலண்டர் அடிப்போம், அந்தமாரி கேலண்டர் அடிக்கிறது
ஆமா, அந்த கேலண்டர் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது பெங்களூர் வந்து நம்மளுக்கு 10 படி மேலன்றதுக்கு இன்னொரு உதாரணம் ராஜபாளையம் ராமு சார். அவர்கிட்ட இருக்க கட்டிங்ஸ் வேற யார்கிட்டயுமே கிடையாது, கிடையாது.
யார்கிட்டயும் இருக்காது. அது ஒத்துக்க வேண்டிய விஷயம்
நாங்க கூட சில கட்டிங்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கோம். பட் அவரோட கம்பேர் பண்ணும்போது ஏதோ நாங்க வந்து 1-2 தான் தேடிட்டு இருக்கோம். அவர்கிட்ட நூத்துக்கணக்கான கட்டிங்ஸ் இருக்கு. ரிலீஸ் ஆனதுல இருந்து எவ்வளவு வெள்ளி விழா ஓடின வரைக்கும் கட்டிங்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே அந்த பெங்களூர் நற்பணி இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க எல்லாருமே.
இருக்குது.
ஒரு எப்படி சொல்றது, ஒரு பயங்கரமான ஒரு கூட்டணியா ஒரு கேங்கா இருக்காங்க. அந்த கேங்குடைய பெரிய கேப்டன் வந்து நம்ம வேலு சார். அதை வந்து கட்டி காப்பாத்துறது பெரிய விஷயம். ஏன்னா வந்து ஒரு இத்தனை நற்பணி இயக்கத்தை வந்து சேர்த்து ஒரு இடத்துல வந்து கொண்டு வரணும்னா அந்த கோஆர்டினேஷன் வந்து ரொம்ப கஷ்டம். அதை வந்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு கோட்டையின் ராஜா வந்து நம்ம வேலு சாரை பார்த்ததுல இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த தக் லைஃப் ரிலீஸ்க்கு எந்த அளவுக்கு வந்து அதை வந்து கிராண்டா வந்து ஓபன் பண்ணலாம், அந்த டைம்ல முடிச்சுட்டு எப்படி நற்பணிகள் நிறைய பண்ணலாம் அப்படின்றது தான் சாருடைய இதுவா இருக்கு. அதுக்காக மறுபடியும் வந்து சாரை வந்து நம்ம ஜூன் ஜூலைல பேட்டி எடுக்கலாம். அப்போ தக் லைஃப் பயங்கர ஹிட்டா இருக்கும் நம்ம நம்புவோம்.
விஸ்வரூபத்துக்கு பிக்சர் ரிலீஸ் ஆகல நடராஜ தேட்டரில் எங்களுது பிக்சர் ரிலீஸ் ஆகுது.
ஆமா.
கட்டடம்லாம் வச்சு பேனர்லாம் போயிட்டு கார்பரேஷன் எங்கெங்கே இடங்குது எல்லாமே பேனர் ஒப்பி பால் குடம் குழந்தைங்க பால் குடம் ஸ்டீல் இது பால் குடம் வச்சு 50 பேர் எடுத்துன்னு அந்த குழந்தைங்க எடுத்துன்னு வந்து பால் ஊற்றுற மாரியெல்லாம் எடுத்தோம், வீடியோலாம் எடுத்தோம், மாலெல்லாம் போட்டு பிக்சர் ரிலீஸ் ஆகலை.
ம். ஆ. ம்.
அவ்வளோ வெறித்தனமாக நாங்கள் பண்ணி விட்டோம் அந்த பிக்சருக்கு.
ஆவல. ம்.
இதுவரையிலும் அது வார வாரம் 50 நாள் வச்சு படம், ஒரு வாரம் அன்னதானம், ஒரு வாரம் பிளட் டொனேட்டு, இது மாதிரி வார வாரம் ஒரு ஒரு இது ப்ரோக்ராம் பண்ணினே இருந்தோம் அந்த தேட்டரில் நடராஜாவில்.
ம். ஓகே.
ஹையஸ்ட் ரெக்கார்டு அது நடராஜாவில். அதே போல் விக்ரமுக்கு வந்துட்டு வார வாரம் மாலை போட்டுன்னு அன்னதானம் பண்ணிக்கின்னு நற்பணி பண்ணிக்கின்னு புடவை வேஷ்டி எல்லாருமே தேட்டரில் இருக்கிற வேலை செய்யறதுக்கு எல்லாரும் கொடுத்துக்கின்னு விக்ரம் பார்வா பண்ணோம்.
ம். எல்லாரும்
இந்தியன் 2 வந்து படம் ஓடல, அதனால நாங்கள் மாலை மட்டும் ரெக்கார்ட் பண்ணி விட்டோம்.
ஓகே.
இந்த தட்லைக்கு அதுமாரி எதனா மாட்டிக்கிச்சுனாக்கா வார வாரம் என்னென்ன செய்யணுமோ எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நற்பணிலேருந்து எல்லாமே பண்ணுவோம்.
ம். அதாவது ஒரு படம் ஹிட் ஆனா வந்து வெறும் பார்த்துட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு போகாம வார வாரம் நற்பணிகள் பண்ற ரசிகர் எங்க உலகநாயகன் ஃபேன்ஸ் மட்டும் தான் நான் நினைக்கிறேன். அதாவது நீங்களும் மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் பண்றாங்க. என்னன்னா ஒரு பண்டிகைக்கோ அவங்களுடைய பர்த்டேக்கோ பண்ணுவாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு வாரமும் நற்பணிகள் பண்ணது எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய உலகநாயகன் ஃபேன்ஸ் தான். அதை முழுமையா பண்ணது பெங்களூர் ஃபேன்ஸ். பெங்களூர் ஃபேன்ஸ் கோஆர்டினேட் பண்ணது நம்ம வேலு சாரை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. ஓகே சார், இது எல்லாமே வந்து நான் டிஸ்பிளேல போடுறேன், நம்மளுடைய வீடியோல போடுறேன்.
இது இந்தியன் 2க்கு இவ்வளோ கடையோடு வச்சுக்கிது.
Okay okay.
ஒரே படத்துக்கு இந்தியன் 2 வச்சுது இந்த படத்துக்கு. இந்த படம் ஆனோடனே ஒரு நற்பணி பிரம்மாண்டமாக செய்ய போகிறோம். அது வந்து தங்கல் சார் இருக்கட்டும், நம்ம யார் யார் கூப்பிடணும்னு அவர் சொன்ன பிறகு எல்லாரும் டிசைட் பண்ணி பெங்களூரில் ஒரு விழா நடக்கிறோம். அதே போல் கேஜிஎஃப்லேயும் நடக்கும், பெங்களூர் சிட்டி சார்பில் அங்கேயும் நடக்கும், இங்கே ஜெய்நகர்லேயும் ஒரு ப்ரோக்ராம் நடக்கும். ஒரு 4 இடத்துல பயங்கரமாக பெரிய கிராண்டாக பண்ணுற மாரி ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு தங்கல் சார் வச்சு. அதுக்கப்புறம் அவர் யார் யார் சொல்கிறாரு அவங்களால கூப்பிடுறதுக்கு ஐடியா பண்ணுவோம். அதுக்கப்புறம் படம் ஆனோடனே மெயின் அதான் நம்மளுக்கு என்னன்னாக்கா ஒரு ஒரு ஷோக்கி அந்த படம் தான். அந்த படம் வரும்போது ஒரு டெக்கரேஷன் பண்ணுறது இதுதான் இங்கே ஒரு திருவிழா மாரி இருக்கும்.
ஆமா ஆமா
ஏன்னா எந்த ஊர்லேயும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஒரு பேனர் போடுவாங்க, அது அன்றைக்கி மனுஷன் பட்டாசு வச்சு இதுன்ட்டு.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும். இங்கே வந்துட்டு ஒரு வாரத்துக்கு மாலை போடுறதுலேருந்து எல்லாமே ஒரு திருவிழா மாரி இருக்கும் எல்லாமே.
ம். ம்.
இது ஒரு தேட்டர் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா தேட்டர்லையும் அன்றைக்கி திருவிழா. அன்றைக்கி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்களும் கூப்பிட்றோம் அந்த தேட்டருக்கு வாங்க, அப்படி பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இத்துடன் இந்த பேட்டி வந்து முடியுது. ஆனா வந்து இது கண்டிப்பா தொடரும். நம்ம தக் லைஃப் வந்து பயங்கர ஹிட் ஆனா நிறைய ஜனங்களுக்கு வந்து நற்பணிகள் பண்றதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். ஸோ அந்த வீடியோல திரும்பவும் நம்ம வேலு சாரை பார்க்கலாம். அந்த கொண்டாட்டங்களை கண்டிப்பா நம்மளுக்கு வீடியோ எடுத்து அனுப்புவாரு. நானும் முடிஞ்ச வரைக்கும் வந்து கலந்துக்கிறேன். அதையும் நம்ம வந்து வீடியோல பார்க்கலாம். இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் நிகழ்ச்சி பெங்களூர் கோட்டையை சேர்ந்த வேலு சார், கமல் சாருடைய இதுல வந்து முடியுது. நன்றி, வணக்கம்.
எங்கள் கர்நாடகா கமல்ஹாசன் சார் பணி இயக்கத்தில் R Velu, N Ramu, R Saravanan, Ravi, Raja 5 பேர். அதுக்கப்புறம் நம்ம ஒரு உறுப்பினர் இருக்கிறாங்க, நம்ம மூர்த்தி, சந்து, பச்சேனு, கிருஷ்ணா, பாலு, சுபாஷ், நம்ம கஜேந்திரா, அதே போல் கிளி, இதுமாரி ஒரு 10 பேர் தேர்ந்தெடுத்துக்கிறோம். நல்லா ஹார்ட் ஒர்க் நம்ம கூடிய இருப்பாங்க. அதேமாரி பெங்களூர் சிட்டி ராஜன், அசோக், நந்தகுமார், ரமேஷ், ராமு நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கேயும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க. அதே போல் கர்நாடகா கமல்ஹாசன் அப்படின்னு தட்லைக் படத்தை வந்து மாபெரும் வெற்றி படமாக ஆக்கி எங்களுக்கு வரவேற்பு கொடுங்கோ. இந்த பெங்களூரில் நாங்கள் பண்ணுறது இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆர்வேலு.